A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது கோடி புண்ணியங்களை தரும் சனி பிரதோஷ வழிபாடு. சிவ வழிபாடுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது பிரதோஷ வழிபாடாகும். அதுவும் அந்த பிரதோஷம் சனிக்கிழமையில் வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவாலய வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும். பிரதோஷ பூஜை முடிந்ததும் மற்றவர்களுக்கு கேட்காமல் மெதுவாக நந்தியின் காதில் சென்று நம்முடைய வேண்டுதலை தெரிவித்தால் அதை அவர் சிவனிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷமாகும். திரியோதசி திதி வரும் நாட்களில் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ காலமாகும். பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் என்று சொல்வதுண்டு. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி போன்ற சனி பகவானின் தோஷங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சனி பிரதோஷத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டது ஏகாதசி தினத்தன்று. மறுநாளான துவாதசி முழுக்க மயக்க நிலையில் இருக்கும் சிவபெருமான் மூன்றாம் நாளான திரையோதசி திதியில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியாகால வேளையில் மயக்க நிலையில் இருந்து விழித்து சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் ஐந்து விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிப்பதாகும். எம்பெருமான் ஈசன் அன்னை பார்வதியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் நாமும் எம்பெருமான் ஈசனை வழிபட்டால் சிவன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவபெருமானையும் சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் அருளுவார் என புராணங்கள் சொல்கின்றன. பிரதோஷ நாளில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கியமான வழிபாடாகும். ஒரு சனி பிரதோஷ வழிபாடு ஆண்டு முழுவதும் சிவாலயம் சென்று பிரதோஷ வழிபாடு சென்ற புண்ணிய பலன் கிடைக்கும். சனி பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவை பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு பெற்றுத்தரும். பிரதோஷ அபிஷேகம் மற்றும் பிரதோஷ பூஜைக்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது சிறப்பு. அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் தரும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். பால் நீண்ட ஆயுளை தரும். நெய் மோட்ச நிலையை தரும். தயிர் நல்ல குழந்தைகளை தரும். தேன் இனிமையான குரல் கொடுக்கிறது.
அரிசி பொடி கடன்களிலிருந்து விடுபட வைக்கிறது. கரும்பு சாறு நல்ல ஆரோக்கியத்தை தரும். பஞ்சாமிர்தம் செல்வத்தை தரும். எலுமிச்சை மரண பயத்தை நீக்குகிறது. சர்க்கரை பகையை நீக்கும். தேங்காய் மகிழ்ச்சியை தருகிறது. சமைத்த அரிசி கம்பீரமான வாழ்க்கையை அளிக்கிறது. சந்தனம் மகாலட்சுமியின் அருளை தரும். சிவனுக்கு உகந்த மலர்கள் வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. பிரதோஷ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடி இருக்க வேண்டும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவதரிசனம் முடிந்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது கோயிலில் தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டில் பிரதோஷ வழிபாடு செய்வது எப்படி? கோயிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவனையும் வழிபடுவது சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டினை செய்யலாம். வீட்டில் உள்ள சிவன் பார்வதி அல்லது சிவன் பார்வதி விநாயகர் முருகன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து நல்ல நறுமணமுள்ள பூக்கள் போட்டு அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் என என்னென்ன பொருட்களை கொண்டு உங்களால் அபிஷேகம் முடியுமோ அத்தனை பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். முடியாதவர்கள் எளிமையாக சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாம். வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். எந்த மந்திரமும் தெரியாவிட்டால் கூட ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நம்மால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். எதுவும் முடியவில்லை என்றால் வெற்றிலைப்பாக்கு இரண்டு வாழைப்பழம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். பிறகு தூப தீப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துவிட்டு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அனைவரும் எம்பெருமான் ஈசனை இந்த சனி பிரதோஷத்தில் தவறாமல் வழிபாடு செய்து ஈசன் அருள் பெற்று வாழ்வில் எல்லா நலன்களும் பெற வேண்டுகிறோம். நன்றி.